வணக்கம் நண்பர்களே. முக்கியமான பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய 3 டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திமுகவினர் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவர் போயிட்டாரு, நயினார் நாகேந்திரன் தான் புதிய மாநில தலைவர், இனிமேல் அண்ணாமலையுடைய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அறிக்கை வெளியிடுறது, போராட்டம் நடத்துறது, திமுகவை கிண்டல் பண்றது, திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு திமுக நினச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் இல்லை. அண்ணாமலை சொன்னார்ல, இனி சிக்ஸர் மேலே சிக்ஸர் அடிக்க போறேன், இனி சிக்ஸர் மட்டும்தான் அடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, சொன்னபடியே அவர் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னன்னா, விண்வெளிக்குன்னு ஒரு தொழில் கொள்கையை தமிழக அரசாங்கம் நேற்று அறிவிச்சாங்க. விண்வெளி தொழில் கொள்கை 2025 அப்படின்னு டிஆர்பி ராஜா இதை அறிவிச்சாரா? அண்ணாமலை உடனே செக் வச்சாரு. என்ன சொன்னாரு? 2024 ஸ்டாலினுடைய மருமகன் sabareesan ஸ்பேஸ் டெக் ஸ்டார்ட் அப்பை வந்து தொடங்கினாரு. அந்த நிறுவனத்துக்கு அவர் ஒரு பார்ட்னராக இருக்காரு 2024. அப்பவே எனக்கு தெரியும், ஸ்பேஸ் சம்பந்தமாக ஏதாவது ஒரு கொள்கையை வந்து உருவாக்கி அது மூலமாக ஊழல் செய்ய பார்ப்பாங்க திமுக அப்படின்னு எனக்கு அப்பவே தெரியும், அப்பவே தோணுச்சு, தோணுன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு அண்ணாமலை நேற்று பதிவு போட்டிருந்தாரு. வானம் அப்படின்னு சொல்லிட்டு sabareesan ஸ்பேஸ் டெக் நிறுவனத்தை வந்து தொடங்கியிருக்காரு. இப்போ திமுக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பேஸ்க்குன்னு விண்வெளி தொழில் கொள்கை அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன ஆகும், மருமகனுடைய நிறுவனத்துக்கு மூலதன மானியம் 20% கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விண்வெளித்துறை சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஆராய்ச்சி செய்ய போகிறோம் அப்படின்னு பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்லாம் யாருக்கு போகும்? மருமகனுடைய நிறுவனத்துக்கு போகும். அப்போ அவங்களே ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி எப்படி சொந்தக்காரங்களுக்கு கவர்மெண்ட் டெண்டரை ஒதுக்குறதுனால முறைகேடு நடக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த நிறுவனத்துக்காகவே தனியாக ஒரு கொள்கையை, தொழில் கொள்கை அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. ஒரு பெரிய ஸ்கேம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை இனி சிக்ஸர் மேல சிக்ஸரா அடிக்க போறேன்னு சொன்னார்ல, இந்த சிக்ஸரு அடேங்கப்பா லிஸ்ட்லயே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பயங்கர ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், திமுகவுடைய எம்பி கல்யாண சுந்தரம் இருக்காருல்ல, அவர் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. சமீபத்தில் திமுக அமைச்சர் பொன்முடி பெண்களை கொச்சைப்படுத்தியும் ஹிந்து மதத்துடைய இரு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவத்தை இழிவுபடுத்தியும் பேசியிருந்தாரு. இப்போ வரைக்கும் அவரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, போராட்டம்லாம் நடத்திக்கு இருக்காங்க. அட்லீஸ்ட் அமைச்சரவையிலிருந்தாவது நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹைகோர்ட்டு இன்னும் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்யப்படலையா, எப்ப வழக்கு பதிவு செய்யறதா உத்தேசம் அப்படின்னு தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க ஹைகோர்ட்டு. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்போ இந்த சர்ச்சை முடிகிறதுக்குள்ள இன்னொரு சர்ச்சை வந்து இப்ப திமுக எம்பி கல்யாண சுந்தரம் ஏற்படுத்தியிருக்காரு. குழந்தை பிறப்பது தொடர்பாக அவர் சர்ச்சையாக பேசியிருக்காரு.
இந்த திமுக எம்பி தான் சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ ஒரு துண்டு சீட்டில் 4 கேள்விகளை வந்து எழுதி இந்த கேள்வியை தான் கேட்கணும் பத்திரிகையாளர்கள், அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து கேள்வி கேட்டக்கூடாது, இந்த 4 கேள்வியை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துருக்காரு. பத்திரிகையாளர்கள் இந்த துண்டு சீட்டில் இல்லாத சில கேள்விகளை கேட்டிருக்காங்க, இவருக்கு ப்ராப்பராக பதில் சொல்ல தெரியலை அப்படின்னு அப்பவே ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. இது போன வாரம். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா பேசுறேன் பேசி குழந்தை பிறப்பது தொடர்பாக அவர் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வெடிச்சிருக்கு. ஸோ இப்போ இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முக்கியமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. மகாராஷ்டிரா மும்பை அப்படின்னாலே அங்கே டிராஃபிக் தான், ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போக முடியாது. அது ட்ரெயின் மூலமாகவும் சரி, பஸ்ஸு, காரு சீக்கிரம் போக முடியாது. அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய நகரம் மும்பை. இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க மாநில அரசாங்கம் மின்சார நீர் டாக்ஸிகளை தொடங்க திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இங்கே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பெரிய நீர்நிலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் மின்சார நீர் டாக்ஸிகளை வந்து தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சு அதற்கான விரிவான திட்ட அறிக்கையையும் தயார் பண்ணியிருக்காங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் 8 முதல் 9 வழித்தடங்களையும் அடையாளம் கண்டிருக்காங்க. கூடிய விரைவாக இந்த ப்ராஜெக்ட் வர இருக்கு. ஸோ மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு ஒரு பக்கம் பாராட்டுக்கள் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.